உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பங்குனி உத்திரம் அன்று தவறாமல் இந்த ஒரு விளக்கை வீட்டில் ஏற்றினால் போதும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். என்ன தீபத்தை அந்த நாள்ல நம்ம வீட்டுல ஏத்தணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பங்குனி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சில விசேஷங்கள் அந்த நாட்கள்ல நம்ம தவிர்க்கிறது உண்டு. ஆனா ஆன்மீக வழிபாட்டிற்கு தெய்வீக சம்பந்தப்பட்ட பூஜைகள் இதெல்லாம் செய்வதற்கு ஒரு உகந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கு. அதுலயும் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது, முருகனுக்கு உகந்தது. இந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா விரதம் இருந்து திருமணம் ஆனவங்களா இருக்கட்டும், திருமணம் ஆகாதவங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், இந்த நாள்ல நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வேண்டினது நமக்கு நிச்சயமாக நடக்கும். நம்ம என்ன ஒரு விஷயத்தை விரதம் இருந்து அந்த நாள்ல முருகன் கிட்ட கேட்கிறோமோ அது எதுவா இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட விசேஷமான இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எந்த தீபம் ஏத்தணும் அப்படின்றத பத்தியெல்லாம் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல இலையை நல்லா பரப்பி வச்சுட்டு அது மேல ஒரு பக்கம் துவரம் பருப்பு, இன்னொரு பக்கம் பச்சரிசி ரெண்டையுமே பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு மேல 6 அகல் விளக்குகள் நம்ம வைக்க போறோம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு 6 அகல் விளக்குகள் வைத்து வெற்றிலை தீபம் ஏத்துறது இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம ஏத்தக்கூடியது துவரம் பருப்பு. ஸோ துவரம் பருப்பு முருகனுக்கு உகந்த தானியத்துல ஒன்றாக சொல்லப்படுது. ஸோ பச்சரிசியுமே நம்ம இந்த தெய்வீக காரியங்களுக்கு அதிகமாக பயன்படுத்துவோம். சுவாமிக்கு பிரசாதம் செய்யறதுல இருந்து எல்லாத்துக்கும் பச்சரிசி நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அந்த பச்சரிசி துவரம் பருப்பு அது மேல பரப்பிட்டு 6 அகல் விளக்குகளை வச்சு தீபம் ஏத்தணும். அந்த தீபத்துல நீங்க நெய் ஊத்துறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய் ஊத்துறீங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது ஒண்ணு ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறமா 6 விளக்குகளையும் பஞ்சு திரி போட்டு ஏத்திட்டு மனசார ஓம் சரவண பவ அப்படின்னு 11 முறையோ 21 முறையோ நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, அது நிச்சயமா நடக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம நல்ல எண்ணத்தோடு வேண்டக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அதனால உங்க வேண்டுதல் நியாயமாக இருந்தது அப்படின்னா முருகன் நிச்சயமாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். இப்ப அந்த வேண்டுதலை முருகன் கிட்ட சொல்லி வேண்டிக்கோங்க.
இப்படி இந்த தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு முருகனுடைய அருள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானை விரதம் இருந்து வீட்டுல இந்த மாதிரி வழிபாடுகள் செய்ததுக்கு அப்புறமா கோவிலுக்கு சென்று முருகனை மனசார வேண்டிக்கிட்டு அவரை கண்ணார பார்த்து தரிசனம் செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுடைய எப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும். அதுவும் எப்ப எந்த பரிகாரம் செஞ்சாலும் ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை மட்டும் வைங்க. எல்லா வேண்டுதலையும் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் வச்சு அதை வந்து நீங்க வந்து நிறைவேறணும் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். இந்த துவரம் பருப்பும் பாசி பருப்புமே முருகனுக்கு உகந்தது அப்படின்றதுனால இந்த தானியங்கள்ல வச்சு நீங்க தீபம் ஏத்துறது அப்படின்றது கூடுதல் சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.